அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் உங்கள் Sreemathi chellammal. எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பகுதியில் கதையின் அத்தியாயம் துவாரகை. பசு கூட்டத்தினைப் போல ஒரு இடம் விட்டு மற்றொரு இடமாக நகர்ந்து போய்க் கொண்டிருக்கிறது இந்த துவாரகை நகரம். ஒரு நாளில் கடலின் அடியிலே சென்று சேகரமாகிவிடும் என்பதை யாதவர்கள் அறிந்திருப்பார்களா என்ன? கிருஷ்ணன் நிச்சயம் அதை அறிந்திருக்கக்கூடும். துவாரகை என்ற நகரம் சதா மாறிக்கொண்டே இருந்தது. யாதவர்களின் கேளிக்கையும் முன்கோபமும் வனப்புமிக்க யாதவ பெண்களின் சிரிப்பொலியும் கூடின. துவாரகை நகரம் மேய்ச்சல் நிலம் தப்பி மேயும் பசுக்களைப் போல தன் இருப்பிடத்தினை மாற்றிக்கொண்டே வந்தது. யாதவர்கள் வீரர்கள் என்பதை விடவும் உழைப்பாளிகள். அவர்கள் சுற்றி கொண்டே இருந்தார்கள். துவாரகை என்ற நகரின் தெருக்களில் மத்தின் ஓசையும் பசுங்கன்றின் சப்தமும் கேட்டபடி இருக்கின்றன. பசு கூட்டத்தினை ஓட்டிச் செல்லும் பெண் தேசத்தின் வனப்பை சுழலவிட்டு சென்றாள். அந்த நகரம் எப்போதும் ஒரு அரை மயக்கத்திலே இருந்தது. துவாரகையில் பெரிய அரண்மனைகளோ வலிமையான கோட்டைகளோ எண்ணிக்கையற்ற பாதுகாப்பு வீரர்களோ கிடையாது. அந்த நகரம் ஒரு கேளிக்கையை, உற்சாகத்தை பெருக்கியபடி இருந்தது. அது அழியும் நாளில் கூட இடைவிடாத குடி வெளியேறிய கூச்சலும் போதையின் நிதானமற்ற சிரிப்பும் கேட்டபடி இருந்தது. ஆண்களும் பெண்களைப் போலவே நடனமாடினார்கள். மிகுந்த உற்சாகம் அவர்கள் செய்வதை அவர்களே அறிய முடியாமல் செய்தது. இந்த சுழற்சியில் வசுதேவனின் வீடும் தப்பவில்லை. அவன் மகன் சாம்பன் வாலிபனாகவும் வசீகரனாகவும் இருந்தான். சாம்பனைக் கண்ட பெண்கள் யாவும் மறந்து சாம்பனைக் கண்டு வணக்கமிட கிருஷ்ணனின் நாவு அவனை குஷ்டரோகியாக்கியது. உடல் மெல்ல அழுகி வர அவன் ரோகி போலாகி நகரை பிரிந்து செல்லும் போதே நகரின் அழிவு துவங்கிவிட்டது. அதிலும் யாரோ ஒருவனின் பரிகாசம் தெரித்து பிறந்த வசையில் நகரின் துர்வினை துவங்கியது. இரும்பு உலக்கை பிறந்து நகரினை அழிக்குமென சொல்லிய ரிஷி மறைந்து போனான். அதன்படி ஒரு ஆணிற்கு இரும்பு உலக்கை பிறந்ததாகவும் அதனை பொடித்து கடலில் இட்டதாகவும் பலரும் ரகசியமாக பேசி கலைந்தனர். இதன் விசித்திரம் நகருக்கு புதியதாகவே இல்லை. ஆயினும் நகரம் தடுமாறிக்கொண்டே வந்தது. துர்நிமித்தங்கள் தோன்றின. ஆடுகள் நரிகளாக ஊளையிட்டன. தூங்குகின்றவர்களின் நகங்களையும் கூந்தல்களையும் எலிகள் தின்றன. நாய்களிடம் பூனை குட்டிகள் பிறந்தன. வாத்திய கருவிகளில் இருந்து கழுதையின் குரல் வெளிப்பட்டது. நிலவு முன்னதாகவே இருட்டிக்கொண்டு அமாவாசையானது. யாவரும் நகரை பிரிந்து தங்களுக்கான மது இறைச்சி உணவோடு வெளியேறினர். கடற்கரை பகுதிக்கு மனைவியரோடு திருவிழா கொண்டாடப்போன அவர்கள் போதை மீறி பரஸ்பரம் தாக்கிக் கொண்டனர்.
மரணத்தின் வேட்டைக்காடாகியது. தன் முன்னாலே தன் மகன்கள் கொல்லப்பட்டதை கிருஷ்ணன் கண்டார். பெண்கள் துயிலுரியப்பட்டனர். போதை கலையாத மனிதன் உறக்கத்தில் இறந்தான். பரஸ்பரம் நடந்த சண்டையால் நகரம் அழிவுற்றது. கிருஷ்ணரும் ஒரு அம்பினால் உயிர் துறந்தார். கள்வர்கள் யாதவ பெண்களை தூக்கிப் போயினர். காண்டீபம் பலமற்று போனது. அர்ச்சுனன் பலமற்று விதவைகளை கூட்டி வந்தான். அந்த நகரம் கடல் வசமானது. அதன் கேளிக்கையின் கடைசி நடனத்தை முடித்துக்கொண்டு நிசப்தமாகியது. அதன் கூச்சல்கள், சிரிப்பு, வாத்திய இசைகள் முடிவுற்று விட்டன. துவாரகையை நினைவுபடுத்திய வசுதேவனும் விடுபட்டு விட்டான். நகரம் கடலின் அடியில் ஒரு பசுவைப் போல அழிவுற்ற துவாரகையின் பிசுபிசுப்பேறின பார்வை அவைகளுக்கு அடியில் மினுங்கிக் கொண்டே இருக்கின்றன. கேளிக்கையின் துள்ளல் முடிவுற்ற துர்வினைகளின் சுழி சுற்றிய துவாரகை என்ற நகரம் முடிவுறாத நினைவின் சுருளில் சேகரமாகிறது. இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.